ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அருமையான சுவையில் பாரம்பரியமான முட்டை குழம்பு எப்படி செய்யணும்னு பார்க்கலாமா? அதுவும் மண் சட்டியில் செய்ய போகிறோம். ஒரு பேனில் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன், கடுகு ஆட் பண்ணியிருக்கேன், கொஞ்சமாக வெந்தயமும் ஆட் பண்ணியிருக்கேன். வெந்தயம் கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலையும் பொரிஞ்சதும் வெங்காயத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கினதும் குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வதக்கலாம். பாருங்கள், இந்த அளவு சுருள வதங்கினதும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடியை ஆட் பண்ணிக்கலாம். இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த எண்ணெயோடையே சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், இவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போது மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூளும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது புளிக்கரைசலோட பாதி வெங்காயம் ஒரே ஒரு தக்காளி மட்டும் கரைச்சி ஆட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி பண்ணும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். தேவையான அளவுக்கு உப்பையும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கொதி வரும்போது எடுத்து வச்சுருக்க முட்டையை ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கலாம். முட்டை எல்லாமே ஆட் பண்ணதும் ஒரு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். அவ்வளோதான். இது ஒரு அஞ்சு நிமிஷம் தள தளன்னு கொதிக்கிட்டோம். அவ்வளோதான், சூப்பரான முட்டை குழம்பு ரெடி ஆகிடுச்சு. சிம்பிள் அண்ட் டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.